நாட்டின் முதல் செங்குத்து தூக்கு பாலத்துடன் கூடிய புதிய பாம்பன் ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார்.
இலங்கை அரசுமுறை பயணத்தை முடித்துக் கொண்டு ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்திற்கு ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் பிரதமர் மோடி வந்தார். பிரதமர் மோடியை ஆளுநர் ஆர் என் ரவி, ஒன்றிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தமிழ்நாடு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜ கண்ணப்பன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். மண்டபத்தில் இருந்து பாம்பனில் அமைக்கப்பட்டிருந்த மேடைக்கு சென்ற பிரதமர் மோடி தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வேட்டி சட்டையுடன் ரிமோட் மூலம் பாலத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து பிரதமர் மோடி கொடியசைத்தும் பாம்பனில் இருந்து தாம்பரத்திற்கு இயக்கப்படும் தினசரி ரயில் பாலத்தின் மீது கடந்து சென்றது. இதன் பிறகு இருபத்தி ஏழு மீட்டர் உயரம், எழுபத்தி ஏழு மீட்டர் நீளம் கொண்ட அறுநூற்று ஐம்பது டன் எடை கொண்ட பாலம் மேல் நோக்கி தூக்கியது. அப்போது கடற்படை கப்பல் பாலத்தை கடந்து சென்றது. ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய பாலம் இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. புதிய ரயில் பாலம் இரண்டாயிரத்து எழுபத்தி எட்டு மீட்டர் நீளமும் கடல் மட்டத்தில் இருந்து ஆறு மீட்டர் உயரமும் கொண்டுள்ளது. முன்னூற்று முப்பத்து மூன்று கான்கிரீட் அடித்தளங்கள், தொன்னூற்று ஒன்பது தூண்கள், நூற்று இரண்டு இணைப்பு கிரிட்டர்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. பாம்பன் பாலம் திறக்கப்பட்ட போது ராமநாத சுவாமி திருக்கோவிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து கருவறை முன்பு அமர்ந்து பிரதமர் மோடி வழிபாடு செய்தார். முன்னதாக பிரதமர் மோடிக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.